அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரசன்ன ஜோதிடம். அதில் வந்து ஒரு முதல் குறிப்பு, அதாவது வந்து நம்மக்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்து பிறக்க போகிற குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இரண்டு விதமாக வந்து பலன் சொல்லலாம். ஒன்று, அவங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சே வந்து நம்ம சொல்லலாம். அஞ்சாவது வீடு அப்படின்றது வந்து முதல் குழந்தை, ஏழாவது வீடு அப்படின்றது வந்து ரெண்டாவது குழந்தை. அவங்க கேட்குற கேள்விக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம அந்த பாவத்தை வச்சு கூட நம்ம வந்து பிறப்ப பிறக்க போகிற குழந்தை வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்றத வந்து சொல்லலாம். இல்லை நம்ம வந்து பிரசன்னத்தை போட்டு வந்து சொல்லலாம். ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிறப்பு ஜாதகத்தில் வந்து அவங்களோட டைம் வந்து முதல் சரியா அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது. அதில் வந்து நம்ம டைம் கரெக்ஷன் பண்ணிட்டு தான் வந்து நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து அது பிறக்க போகிற குழந்தை வந்து ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, அந்த குழந்தையோட தன்மை எப்படி இருக்கும், அந்த குழந்தை எப்போ பிறக்கும் அப்படின்றத வந்து நம்ம வந்து டைம் கரெக்ஷன் பண்ணிட்டு தான் வந்து நம்ம சொல்லணும். அந்த டைம் கரெக்ஷன் பண்ணுறதுல வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைம் கரெக்ஷன் அப்படின்றது வந்து நம்ம எப்பயுமே வந்து பெரும்பான்மையாக இப்போ இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு தான் வந்து டைம் கரெக்ஷனே பண்ணுறாங்க. ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த பிறந்த நேரத்தை சரி செய்யறது அப்படின்றது வந்து ஒரு உண்மையான முறை. அதாவது இந்த கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறையில் வந்து பிறந்த நேரத்தை சரி செய்யறது அப்படின்றது வந்து அது வந்து ஒரு வேற விதமான ஒரு முறை. அதாவது பனிரெண்டு பாவத்துக்கும் கிருஷ்ணமூர்த்தி வந்து நேரத்தை வந்து சரி செய்யற மாதிரியான ஒரு விதி எல்லாமே சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிராக்டிக்கலாக அது வந்து உங்களுக்கு அது இதுக்கப்புறம் வந்து நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ எல்லாருமே லக்கணத்துக்கு தான் கரெக்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் வந்து பன்னிரெண்டு பாவத்துக்கு வந்து யாரும் கரெக்ஷன் பண்ணுறதில்ல. அதனால தான் பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய பலனில் வந்து நிறையா தவறுகள் வந்து ஏற்படும். நம்ம லக்கணத்துக்கு ஒரு சில பாவத்துக்கு கரெக்டாக பலன் சொல்லலாம். அதே உயர்கல்வியோ ஒரு சில பாவத்துக்கு வந்து சில நேரத்தில் வந்து தவறான ஒரு பலனை சொல்றதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, பிறந்த நேரத்தை சரி செய்யறதுல இருக்கிற சில தவறுகள் தான். அதோட அதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை விட ரொம்ப ஈஸியான முறை பிறப்பு ஜாதகமே இல்லாமல் இந்த பிரசனத்தை வச்சு எப்படி வந்து நம்ம பிறக்க போற குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்ட்டு மிக எளிமையான முறை கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறை. இந்த எனக்கு பழைய கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறையை கற்றுக் கொடுத்த சுவாமி ஓம்கார் அவர்களை வந்து நான் இந்த இடத்துல வந்து நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த முறை இதுக்கப்புறம் போடக்கூடிய எல்லா பிரசன்ன முறையும் சரி, இதுக்கப்புறம் என்னுடைய இந்த சேனல்ல நிறைய குறிப்புகள் வரும். அதாவது ஃபைனான்ஸ் ASTROLOGY, பங்கு சந்தை ஜோதிடம், பிறந்த நேரத்தை சரி செய்யறது, அதுக்கப்புறம் நாடி ஜோதிடம், அதுக்கப்புறம் வேளாண்மை ஜோதிடம், தொழில்முறை ஜோதிடம், இது போன்ற குறிப்புகள் எல்லாமே வந்து இதுக்கப்புறம் என்னுடைய சேனலில் வந்து கண்டினியூவாக வந்து அப்லோட் ஆகினே இருக்கும். இவை அனைத்துமே வந்து எல்லாமே வந்து பழைய கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறை. இந்த முறையை வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது வந்து சுவாமி ஓம்கார் அவர்கள், கோயம்புத்தூர் ஆர்எஸ் புரத்தில் உள்ள சாமி ஓம்கார் அவர்கள். அவர் தான் வந்து இது அனைத்துக்குமே வந்து எனக்கு சொல்லி கொடுத்ததுக்கான மிக முக்கியமான காரணம் அவர் வந்து பங்கு வகிப்பாருங்க. சரிங்களா? இப்போ இந்த முறை எளிமையான முறை ஆண் பெண் எப்படி கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி, சிம்பிள். அதாவது இது வந்து டோக்கன் காயினுங்க. ஒன்னுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கிற இது வந்து ஒரு டோக்கன் காயின். இப்போ இந்த டோக்கன் காயின் அப்படின்றது வந்து யாருன்னா ஒரு கிளைண்ட் வந்து என் பொண்ணுக்கு வந்து என்ன குழந்தை பிறக்க போகுது, இல்லை அவங்களே வந்து எனக்கு என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னு நம்ம அவங்க வந்து கேள்வி வந்து நல்லா ஆத்மாத்மா கேள்வி கேட்டாங்கன்னா ஒன்றும் இல்லை, அவங்க பிறப்பு ஜாதகத்தை எதுவுமே வாங்கி பார்க்காம இது வந்து உங்களுக்கு ஆர்டினரியாக தெரிஞ்சது தான். மேசம், ரிஷபம், மிதுனம் இது வந்து ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் அப்படின்ற ஒரு வரிசையில் இருக்குது. அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா நம்மளே வந்து அவங்க சார்பாக வந்து ஒரு டோக்கன் காயின் கண்ணை முன்னு வந்து ஒரு டோக்கன் காயின் ஒன்று எடுத்துடலாம். அதாவது ரேண்டமாக ஒரு டோக்கன் காயின், இது வந்து அறுபது அப்படின்ற ஒரு டோக்கன் காயின். ஒன்னுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒம்போதுல இது வந்து அறுபது அப்படின்ற ஒரு டோக்கன் காயின். அப்போ இந்த அறுபதாவது வீட்டு உபநட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கிற உபநட்சத்திர அட்டவணை. இது என்னுடைய குருநாதர் சுவாமி ஓம்கார். இதை பாருங்க, பிரணவ பீடம். அவருடைய வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா W W dot Pranavapeedam dot org. அடுத்த மெயில் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா Swami Omkar at Pranavapeedam dot org. இது அவருடைய ஃபோன் நம்பர். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய மெட்டீரியல்ஸ் தான். இப்போ நான் எடுத்த உபநட்சத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அறுபது. இந்த உபநட்சத்திரம் அறுபது அப்படின்றது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்னுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் உபநட்சத்திரம் மேசத்தில் அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணுலேருந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் ரிஷபத்தில் அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிதுனத்துலேருந்து அமையும். நம்ம எடுத்த உபநட்சத்திரம் அறுபது. அப்போ அறுபதுனா மிதுனத்தில் அமையும். நம்ம வந்து கண்ணை முன்னு சொல்லலாம், மிதுனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் ராசி. அப்போ உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை ஆண் குழந்தை அப்படின்ட்டு வந்து நம்ம துல்லியமாக வந்து சொல்லலாம். இதுதான் வந்து அடிப்படை. இதுல வந்து அந்த நேரத்தில் வந்து கோச்சாரத்தில் எதனா கிரகங்கள் இருந்தாலோ அது சில பல அந்த குழந்தையோட தன்மை, அவங்க எந்த நாளில் பிறக்க போறாங்க அப்படின்ற பல விஷயத்த வந்து நம்ம சொல்லலாம். பட் இருந்தாலும் இதுதான் வந்து அடிப்படை. ஒன்னுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்குள்ள ஒரு டோக்கன் காயின் எடுக்கிறோம். அது எந்த கட்டத்தில் வருதோ அந்த கட்டம் தான் வந்து அவங்க பிறக்க போகிற குழந்தை ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையா அப்படின்றத வந்து நிர்ணயிக்கும். இதுதான் வந்து பிரசனத்துல வந்து எளிமையா சொல்ற முறை. இதை வந்து நம்ம பிறப்பு ஜாதகத்தை வச்சும் சொல்லலாம். அதாவது முதல் குழந்தை என்ன குழந்தை அப்படின்னு கேட்டீங்கன்னா அஞ்சாவது வீட்டு உபநட்சத்திரம், அந்த நின்ற நட்சத்திரம் என்ன கிரகமோ அது வந்து ஜாதக கட்டத்துல எந்த இடத்துல இருக்குதோ அது ஆண் ராசியா பெண் ராசியா, இல்ல லக்கணத்திலே எதனா கிரகங்கள் இருந்தால் அது ஆண் பெண் ஆண் பெண் இப்படி எண்ணின்னு வரணும். இல்ல லக்கணத்துல எந்த கிரகம் இல்லைன்னா மேசத்திலிருந்து ஆண் பெண் எழுதின்னு வரணும். அதே ராகுவா கேதுவோ அந்த அஞ்சாவது வீட்டு உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திர கிரகமா ராகுவா கேதுவா இருந்தா நம்ம வந்து குறிய மாத்தி சொல்லணும். அது மாதிரி நிறைய டிஃபிகல்டிஸான ரூல்ஸ் எல்லாம் வந்து பிறப்பு ஜாதகத்துல வந்து நம்ம பயன்படுத்தணும். ஆனா இந்த பிரசனத்தை பயன்படுத்துற இந்த முறையில வந்து எந்த ஒரு டிஃபிகல்டிஸும் கிடையாது. நம்ம பாட்டுக்கு ஒரு டோக்கன் காயின் எடுக்கிறோம், அது என்ன கட்டம் அதுதான் இப்போ அவனுக்கு குழந்தை அப்படின்ட்டு நெத்தியடியா வந்து சொல்லிட்டு போயிடலாம். இது வந்து நூறு சதவீதம் வந்து துல்லியமா இருக்கும்.
ஒன்ஸ் அகைன் இந்த ஜோதிடம் கிருஷ்ணமூர்த்தி பழைய அந்த ஜோதிட முறையை எனக்கு கற்றுக் கொடுத்த சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு வந்து நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ச்சியாக வந்து சேனலை பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியப்படுற வகையில் வந்து இப்படி இல்லாமல் வந்து ஜோதிடத்தில் வந்து நம்ம பிரசன்னத்தை பயன்படுத்தலாம், டே டு லைஃப்பில் இப்படி இல்லாமல் பயன்படுத்தலாம் அப்படின்றத வந்து இந்த கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறையில் எவ்வளோ ஒரு எளிமையான முறை, அதில் பல விதமான சூட்சமான விஷயம் எல்லாமே இருக்குது. தொடர்ச்சியாக பாருங்கள். இவை அனைத்துமே வந்து என்னுடைய குருநாதர் சுவாமி ஓம்காரையே சேரும். நன்றி, வணக்கம்.